இருக்காங்க. Sainik School Amaravathi Nagar Tiruppur டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாங்க. தமிழ்நாட்டில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே. ஜாப் ஆஃப் போஸ்ட் வந்து அமராவதி நகர் திருப்பூர்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை வாய்ப்பு ஃபுல் டீட்டெயில் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த வேலை வாய்ப்பு நம்ம போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா டிஜிடி இங்கிலீஷ் ஒரு போஸ்ட்டு, லேப் அசிஸ்டன்ட் ஃபிசிக்ஸ் ஒரு போஸ்ட்டு, பேண்ட் மாஸ்டர் வந்து ஒரு போஸ்ட்டு, ஆர்ட் மாஸ்டர் வந்து ஒரு போஸ்ட்டு, மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து ஒரு போஸ்ட்டு, லோவர் டிவிஷன் கிளர்க்கு வந்து ஒரு போஸ்ட்டு, வார்ட் பாய்க்கு வந்து ஒரு போஸ்ட்டு, குவார்ட்டர் மாஸ்டருக்கு வந்து ஒரு பாய்ஸ் வந்து ஒரு போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்பு வந்து டிஜிடி இங்கிலீஷ் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் டிகிரி நீங்கள் வந்து இங்கிலீஷ் கோர்ஸ் முடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. வித் 50% மார்க் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பிஎட் டிகிரி முடிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸுக்கு உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. லேப் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து 12th pass பண்ணியிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து பேண்ட் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா மாஸ்டர்னு நீங்கள் டிகிரி வந்து பேண்ட் மாஸ்டர் முடிச்சிருக்கேன்னு சொல்லினா ட்ரம் மேஜர் கோர்ஸ் முடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அடுத்தபடியாக ஆர்ட் மாஸ்டர் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து master degree in fine art most முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மெடிக்கல் ஆஃபீஸர் போஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் முடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. லோவர் டிவிஷன் கிளர்க் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 பேட்ச் உங்களுக்கு இது பண்ணியிருக்க சொல்லணும். மெட்ரிகுலேஷன் 10th pass பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வார்ட் பாய்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ், தமிழ், ஹிந்தி பேச தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீட்டாக வந்து இதுக்குமே வந்து 10th pass பண்ணியிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. குவார்ட்டர் மாஸ்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிஏ பிகாம் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அட்லீஸ்ட் 5 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா டிஜிடி இங்கிலீஷ் போஸ்ட்டுக்கு வந்து 21லேருந்து 35 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், லேப் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 18லேருந்து 35 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், பேண்ட் மாஸ்டருக்கு வந்து 21லேருந்து 50 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ஆர்ட் மாஸ்டருக்கு வந்து 21லேருந்து 35 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து 21லேருந்து 50 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், லோவர் டிவிஷன் கிளர்க்கு வந்து 21லேருந்து 50 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், வார்டு பாய்ஸ் குவார்ட்டர் மாஸ்டருக்கு வந்து 21லேருந்து 50 வயசுக்குள்ளே இருந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டிஜிடி இங்கிலீஷ் போஸ்ட்டுக்கு வந்து பெர் மந்த்துக்கு வந்து 40,000 ரூபாய் கொடுக்கப்படுன்னு சொல்லியிருக்காங்க. லேப் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து 25,000 ரூபாயும், பேண்ட் மாஸ்டருக்கு வந்து 35,000 ரூபாயும், ஆர்ட் மாஸ்டருக்கு வந்து 25,000 ரூபாயும், மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து 45,000 ரூபாயும், லோவர் டிவிஷன் கிளர்க்கு வந்து 25,000 ரூபாயும், வார்ட் பாய்ஸுக்கு வந்து 22,000 ரூபாயும், குவார்ட்டர் மாஸ்டருக்கு வந்து 29,200 ரூபாயும் பர் மந்த் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷனுங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணதுக்கு வந்து கிளாஸ் டாமினேஷன் நடக்கும். அடுத்து பர்சனல் இன்டர்வியூவில் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா SC, ST, ex serviceman, PWD கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய் கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்.
ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து 500 ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். இந்த வேலை வாய்ப்பு அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, நம்ம பார்த்துருக்கோங்க. Principal, Sainik School, Amaravathi Nagar, pin number 642102, Udumalaipettai taluka, Tiruppur டிஸ்ட்ரிக்ட்னு கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு அப்ளை பண்ணதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 30/3/2024லேருந்து தொடங்கி, மார்ச்லேருந்து தொடங்கி, லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 30/4/2024 ஏப்ரல் மாதம் எண்டுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு application form, official website link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துரும். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாம்.